நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக my we three உறுப்பினரெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் மனநிலை எனக்கு புரியுது. ஏன்னா நானும் ஒரு my we three உறுப்பினர் தான். எனக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் அந்த கஷ்டம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமது my V three ads app வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சிலர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிரந்தரமாக நீக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. தயவுசெய்து அதை நம்பாதீங்க. தற்காலிகமான ஒரு முடிவு தான் இது, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக எம்டி வந்தவுடன் இது சம்மந்தமான அனைத்து வேலைகளும் கண்டிப்பாக நடக்கும். ஆப்பு வந்து மீண்டும் நமது ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. யாரும் வந்து மனம் தளராதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா வீடியோ போட்டுட்ருக்கோம். சரிங்களா? சரி, இந்த ஆப்பை சஸ்பெண்ட் செய்யப்பட்டது பல முறை வந்து ஒரு வருஷமாக வந்து ப்ளே ஸ்டோருக்கு வந்து பார்த்தோன்னா கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு வந்து நிறைய பேர் வந்து தொந்தரவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? கூகுள் ஸ்டோரில் நிறைய பேர் வந்து அந்த ஆப்பை வந்து நீக்க சொல்லி பல பிரச்சனைகள் வந்து பண்ணியிருக்காங்க. தற்போது இஓடபிள்யூ இவங்க மூலிமா தான் அந்த ஆப் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. சாரி, க்ளோஸ் இல்லை, சஸ்பெண்ட். சரிங்களா? கண்டிப்பாக நாம் வந்து என்ன நினச்சோன்னா, வழக்கம் போல் தான் my we three update ஏதாவது நடக்கும் ஆப்பில். அதால் வந்து நமக்கு வந்து எப்பயுமே வழக்கம் போல் அந்த ஆப்பு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் ஈவினிங் வந்து என்ன என்ன சரியாயிடும். எல்லோரும் வந்து நம்ம ஆட்ஸ் பார்த்து நம்மளுடைய சீலிங் அமௌண்ட்டு முடிப்போம். ஆனால் இந்த செய்தி கேட்டவுடன் கண்டிப்பாக எல்லா my we three உறுப்பினர்களும் ஒரு பதட்டத்துக்கே உள்ளானாங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறார். யார்? நமது my we three உறுப்பினர். அவர் வந்து பார்த்தோன்னா ஜிஎம்மாக இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இப்போ தான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தேன் இந்த my we three ஆட்ஸில் சேர்ந்ததுலேருந்து. திடீரென்று இது பிரச்சனை பண்ணி இப்போ ஒரு ஆறு மாதமாக முடக்கிட்டாங்க. இதால் மன உளைச்சலில் இருந்த நிலையில் தற்போது ஆப்னாச்சும் ஒர்க் ஆகுதே அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேட்டு வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. நான் அவருக்கு வந்து என்ன சொன்னேன்னா, இது வந்து நிரந்தரமான முடிவு இல்லை, ப்ளே ஸ்டோர்லேருந்து அந்த ஆப்பை தூக்க முடியாது. ஏன்னா ரிவ்யூவில் வந்து டாப் ஒன்னாக இருக்குதுன்னு நம்ம ஆப்பு, சரிங்களா? அது ப்ளே ஸ்டோரே சொல்லியிருக்கிறாங்க, கூகுள் ப்ளே ஸ்டோரே சொல்லியிருக்காங்க. பல முறை தொந்தரவு பண்ணியிருக்காங்க கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து இந்த ஆப் எடுக்க சொல்லி. இருந்தாலும் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து அவங்க திட்டவட்டமாக இவ்வளோ நாளும் தட்டி கழிச்சிட்டு தான் வந்திருக்கிறாங்க. இது வந்து ரிவ்யூ அதிகமாக இருக்கிற ஆப்பு, நாங்கள் கண்டிப்பாக தூக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்களும் தட்டி கழிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ வேறு வழி இல்லாத கண்டிப்பாக கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து இந்த ஆப்பை வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது, சரிங்களா? சரி, இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஆப் வந்து எப்போ ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக நமது எம்டி வந்து வெளியே வரணும், பெயில் கிடைக்கணும். அவர் வெளியே வந்தால் தான் இது சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் வெளியாகும், சரிங்களா? இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தோம், இனிமேலும் காத்துட்ருக்க நிலை வந்து உருவாயிடுச்சு. ஏன்னா அந்த ஆப் ரன் ஆகுதுலேருந்து மக்கள் வந்து ஒரு மன நிம்மதியோட தினமும் தங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை பார்த்துட்டு வந்தாங்க. இதுக்கும் வந்து சரியான ஒரு ஆப்பு மாதிரி வச்சுட்டாங்க, சரிங்களா? என்ன பண்ணுறது, இந்த வருஷமே நமது my V three ads உறுப்பினர்களுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி வைத்தியம் தான் கொடுத்துட்ருக்காங்க. சரி உறுப்பினர்களே, ரொம்ப கவலைப்படாதீங்க, பார்க்கலாம். இது வந்து நாமளும் வந்து அறுபத்தொம்பது லட்சம் உறுப்பினர்கள் நம்ம இருக்கிறோம். அதால் வந்து இது அவ்வளோ சீக்கிரமாக முடக்க முடியாது ஆப்பை, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதேமாதிரி நமது my V three ads உரிமையாளர் திரு சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து முதல்ல பெயில் வருவார். வந்த பிறகு இது சம்மந்தமான எல்லா அறிவிப்புகளும் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் நாளைக்கு நம்ம கஷ்டத்தோடு தான் இருக்கணும். ஏன்னா நானும் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து தேடி பார்த்தேன். ப்ளே ஸ்டோரில் அன்இன்ஸ்டால் பண்ணி ப்ளே ஸ்டோரில் மீண்டும் டவுன்லோடு பண்ணால் டவுன்லோடு ஆக மாட்டேங்குது, ஆப்பே இல்லைங்க, சரிங்களா? ஸோ அது என்ன சொல்கிறது, முதல் முறையாக வந்து பார்த்தோன்னா எனக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் பணம் போட்டிருக்காங்க தெரியுமா இதில். ஆனால் இதெல்லாம் தெ இதெல்லாம் தெரியாத யார் யார் என்னென்னவோ பண்ணிகிட்ருக்காங்க, என்னென்னவோ நெகட்டிவ் வீடியோலாம் போட்டுட்ருக்காங்க. கரெக்டாக ரன் ஆகிட்டு இருந்த ஆப் இது. ம் இது வரைக்கும் ஒரு தொந்தரவு இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக உறுப்பினர்களுக்கு அமௌண்ட்டு மாதம் மாதம் சேல்ரி, கவர்மெண்ட் சேல்ரி வருதோ இல்லையோ இதில் கரெக்டாக வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சுது. குறிப்பாக மூணு வருஷமாக ஒரு சின்ன துளி பிரச்சனை கூட இல்லாமல் இருந்த ஒரு ஆப்பு திடீரென்று இன்னைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது.
சரிங்களா? கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. வேறு வழி இல்லாத என்ன பண்ணுறது, இதையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து வந்து உறுப்பினர்கள்லாம் உண்மையாக சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா உங்கள் மனசு வந்து புரியுது, நீங்கள் எந்த நிலையில் இருப்பீங்கன்னு தெரியும். காலையில் சீலிங் முடித்தவங்களாம் முடிச்சிட்ருப்பாங்க. இப்போது வேலைக்கு போயிட்டு வந்து மாலை நேரத்தில் உட்காந்து சீலிங் முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த ஏமாற்றமே முடிஞ்சிருக்கும். என்ன பண்ணுறது, உண்மையாக சொல்கிறேன், எல்லாம் வந்து அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரியே நம்ம என்ன பண்ணால் வேறு வழி இல்லாமல் முடிவு எல்லாம் நம்ம அவர் மேலே வந்து விட்டுடணும். கண்டிப்பாக நமது ஆப்பு வந்து சஸ்பெண்ட் மட்டும்தான் செய்யப்பட்டுள்ள, அது ஒன்றா தெளிவாக சொல்கிறாங்க. சரிங்களா? சஸ்பெண்ட்னா தற்காலிகமாக நீக்கப்பட்டு விட்டது. சரிங்களா? மீண்டும் அந்த பிரச்சனைலாம் முடிஞ்ச பிறகு வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானும் வந்து நிறைய யூடியூப் வீடியோலாம் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இதில் வந்து யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்களுடைய ஒபினியன், அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு நம்ம நம்முடைய சேனல்லையும் நான் பதிவிடுறேன். நீங்கள் மறக்காமல் பாருங்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் ஆப்பு நல்லா போயிட்டு இருந்த நிலையில் திடீரென்று இன்றைக்கி இது மாதிரி ஒரு நியூஸு உண்மையாக எல்லாருக்கும் ஷாக்காக தான் இருக்கும். சில உறுப்பினர்லாம் கண்டிப்பாக சாப்பிடாம கூட இருக்கிறாங்க, தண்ணி கூட குடிக்காமல் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மன உளைச்சல் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படி ஏதாவது my we three அப்டேட்டில் ஏதாவது ஒரு நியூஸ்னால் கண்டிப்பாக நம்ம சேனலில் பதிவிடுறேன், தவறாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, கவலைப்படாதீங்க, இது தற்காலிக நீக்கம் தான், கண்டிப்பாக வரும், மீண்டும் வருவோம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்.